நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் ஒடிசாவின் ஜெய்ப்பூர் தசரதாபூரைச் சேர்ந்த சூரியகாந்த பாரிக். 1998 முதல் 2020 வரை கொல்கத்தாவில் சாலையோர ஹோட்டல் நடத்தி கொண்டிருந்தேன். 2020இல் கொரோனா பெருந்தொற்றிற்கு பிறகு வணிகம் குறைந்துவிட்டது. நில உரிமையாளர் தனது நிலத்தை எனக்கு வாடகைக்கு விட விரும்பவில்லை. அதனால் நான் என் குடும்பத்துடன் ஒடிசாவின் ஜாஜ்பூர் மாவட்டத்தில் உள்ள எனது கிராமத்திற்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. 2020 முதல் 2023 வரை ஜாஜ்பூர் மாவட்டத்தில் இரண்டு சாலையோர ஹோட்டல்களை ஒன்றன் பின் ஒன்றாக திறந்தேன். ஆனால் இந்த ஹோட்டல்களும் சரிவர இயங்காததால் நஷ்டமடைந்தேன். எனது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டன. மீண்டும் தொழிலை தொடர என்னிடம் பணம் இல்லை. நான் சமையலில் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்ததால் எனது வாழ்வாதாரத்தை பராமரிக்க மற்ற ஹோட்டல்களில் வேலை செய்தேன். பகவத் சாட்சாத்கார செயல்முறையின் போது எனது முந்தைய நிலையை மீட்டுத் தருமாறு ஸ்ரீ பரஞ்சோதியை வேண்டிக் கொண்டேன். 2024 பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் எனது கிராமத்திற்கு அருகில் உள்ள பாரஹாட்டாவில் உள்ள ஒரு ஹோட்டலில் சமையல்காரராக பணிபுரியும் வாய்ப்பு கிடைத்தது. 2 நாட்கள் அங்கு வேலை பார்த்துவிட்டு விஸ்வகுரு நிகழ்ச்சியில் எங்கள் மாவட்டத்தில் உள்ள மா பிரஜா கோவிலுக்கு சேவை செய்ய சென்றேன். 2 நாட்கள் அங்கு வேலை பார்த்துவிட்டு விஸ்வகுரு நிகழ்ச்சியில் எங்கள் மாவட்டத்தில் உள்ள மா பிரஜா கோவிலுக்கு சேவை செய்ய சென்றேன். நான் ஹோட்டலுக்கு திரும்பிய போது ஒரு அதிசயம் நடந்தது. ஹோட்டலின் உரிமையாளர் என்னை ஹோட்டலை நிர்வகித்து நடத்துமாறு அவருக்கு வாடகை மட்டும் தந்தால் போதும் என்று கூறினார். என் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஸ்ரீ பரஞ்சோதி எனக்கு எந்த மூலதன முதலீடும் இல்லாமல் என் தொழிலை செய்ய ஒரு ஹோட்டலை வாடகைக்கு எனக்கு பரிசளித்தார். நான் அந்த ஹோட்டலை 10 பிப்ரவரி 2024 முதல் நடத்தி வருகின்றேன். வணிகம் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. பரம கருணையான ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் என் பிரார்த்தனைக்கு பதிலளித்து சொந்தமாக ஹோட்டல் நடத்தும் என் இழந்த நிலையை எனக்கு மீட்டுத் தந்தார். எனது பிரார்த்தனைக்கு பதிலளித்ததற்காக ஸ்ரீ பரஞ்சோதியின் பொற்பாத கமலங்களில் நன்றி செலுத்துகின்றேன்.